எல்லாம் காலந்தாழ்ந்து வந்ததுனால அது குறித்து மீண்டும் அதை பதிவு செய்ய வேண்டியிருக்குது. அதாவது திருக்குறள் பேரவையம் என்பது 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அப்படி தொடங்குகிற பொழுது சில கருத்துக்களை எல்லாம் அளாவி செய்து தான் இந்த பேரவையத்தை எப்படி செயல்படுத்தலாம்னு எண்ணினோம். அப்படி எண்ணுகிற பொழுது தமிழக அளவில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் மண்டலங்களாக பகுத்து கொண்டோம். ஒரு மண்டலத்தில் ஒவ்வொரு மண்டலத்திலையும் 6 மாவட்டங்களை ஒருங்கிணைக்கிறது. அப்படி ஒருங்கிணைக்கிற பொழுது கடந்த ஆண்டு திண்டுக்கல்ல நடுவாக வைத்து திண்டுக்கல்லை சுற்றியுள்ள 6 மாவட்டங்களை ஒருங்கிணைத்து தான் திண்டுக்கல் மாநாடு கடந்த 2024 சனவரி மாதம் நடந்தது. அதில் திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், முகவை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், தேனி மாவட்டம் இவையெல்லாம் இணைத்த 6 மாவட்டங்கள். அதுபோல் இந்த வேலூரை நடுவாக வைத்து ஒரு 6 மாவட்டங்களை ஒருங்கிணைத்து தான் இந்த வேலூர் மாநாடு நடக்க இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மண்டலத்தில் நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்படலாம் அப்படிங்கிறது தான் திட்டம். விழுப்புரம் மாவட்டத்தை இணைக்கலைங்கிறது குறைபாடு இல்லை. இந்த மண்டலத்தை, அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, தகடூர், கருமலை என்று சொல்லுகிற கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், இந்த 6 மாவட்டங்களை உள்ளடக்கிய திருக்குறள் அமைப்புகளை எல்லாம் ஒருங்கிணைத்துக் கொள்கிறோம். இந்த 6 மாவட்டங்களில் போட்டிகள் நடைபெறும். என்ன போட்டிகள்னா, பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், இளைஞர்கள் கூட, இந்த பள்ளி கல்லூரிகள் சாராத பொது இளைஞர்களுக்கு கூட இந்த போட்டிகள் இருக்கும். எல்லாருமே கட்டுரைகள் எழுதலாம், அதே போல் பாடல் எழுதலாம், ஓவியம் எழுதலாம். ஒரு திருக்குறளை அடையாளப்படுத்தி அதை காட்சிப்படுத்தி ஓவியமாக வரைந்து கொடுப்பது. அதான் கடந்த திண்டுக்கல் மாநாட்டில் அது போல் அறிவிப்பு செய்து ஏறத்தாழ 1000 பேருக்கு மேலே மாணவர்கள், இளைஞர்கள்லாம் எழுதி கொடுத்ததெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது குறித்து அந்த கட்டுரைகள்லாம் இன்னும் தேர்வு செய்து வைத்திருக்கிறோம். அதுபோல் அந்த தேர்வுகளில் அந்த தேர்வு, அதாவது பங்கேற்ற அனைவருக்குமே திருக்குறள் பரிசாக அளிக்கப்பட்டது, சான்றிதழ் கொடுக்கப்பட்டது. மேலும் சில பொருள்கள்லாம் இணைத்து தான் எல்லாருக்குமே கொடுத்தோம். அதில் தேர்வான அந்த கட்டுரைகளில் சிறப்பான தேர்வுக்குரியவர்களை 30 பேரை தேர்வு செய்து, ஒவ்வொரு போட்டியிலையும் 10 10 பேர் என்கிற அடிப்படையில் 30 பேரை தேர்வு செய்து அவர்களுக்கு தொகையும் கொடுத்து பெரும் பரிசளிப்பு செய்து ஒரு சிறப்பு செய்தது. அப்படித்தான் இந்த 6 மாவட்டங்கள்லையும் இந்த போட்டிகளை அறிவிக்க போகிறோம். பல ஊடகங்கள் வழியாக நம்ம இந்த போட்டிகளை அறிவிப்போம். அதனில் வரக்கூடியவர்களை எல்லாம் தேர்வு செய்து அதில் சிறப்பளிக்கிறது. இந்த திண்டுக்கல் மாநாட்டில் வந்து பார்த்துருந்தா தெரிந்திருக்கும், ஏறத்தாழ 2000 மாணவர்கள், எல்லாரும் பிள்ளைகள், பள்ளிக்கூடத்து பிள்ளைகள், 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, கல்லூரிகள் பல பேரும். நம்ம ஐயா குறிப்பிட்டது, அதாவது நம்ம அடுத்த தலைமுறை கொண்டு செல்லலன்னு இல்லை, அதற்கான முயற்சி தான் பேரவையமே.
அப்போ திருக்குறள் பேரவையம் பெருமுயற்சி எடுத்து அடுத்த தலைமுறைக்கு ஏதோ திருக்குறள் அல்ல, திருக்குறளை சரியான வழிகாட்டல்ல, திருக்குறளுடைய உட்பொருள் எவ்வாறு ஆரிய கருத்துக்கு எதிரான தமிழிய அற உணர்ச்சியோடு செயல்படுகிற ஒரு பெரும் கருத்தாக்கமாக நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரும் கருவியாக இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துகிறோம். அதனால் நம்மளுடைய அடையாளப்படுத்தும் தமிழ் அற உணர்வோடு இந்த தமிழ் தலைமுறைகளை வளர்ப்பது தான் நோக்கம். அந்த நோக்கத்தில் தான் இந்த நூல்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. திருக்குறள் திருவள்ளுவர் 2050 என்பது இந்த 2000 ஆண்டுகளில் திருக்குறள் தொடர்பாக என்னென்ன முயற்சிகள் எல்லா நிலைகள்லையும் சமயம் சார்ந்து எதிர்நிலையில் ஆரியப்படுத்த கருத்தோட்டத்தில் யார் யாரெல்லாம் மொழிபெயர்த்திருக்கிறா, யாரெல்லாம் இதுவரைக்கும் உரை எழுதியிருக்கிறா, எல்லா குறிப்புகளும் அதில் இருக்கும். அப்படி ஒரு அரிய படைப்பு. அதுபோல் ஒவ்வொரு 5 ஆண்டுகள்லையும் அந்த 5 ஆண்டுகளில் என்னென்ன நடந்தது அப்படின்னு ஒரு இணைப்பு நூலும் வந்துருச்சு. அதுபோல் நான் முயற்சிகள் வேறு என்னென்ன வடிவங்கள்லாம் நம்ம செய்யலாமோ. அதே போல் ஐயா குறிப்பிட்டாங்க, திண்டுக்கல் மாநாட்டில் ஒரு பெரிய கண்காட்சி அமைக்கப்பட்டது. அதில் திருக்குறள் தொடர்பான இந்த 2000 ஆண்டு முயற்சிகளில் என்னென்ன நடந்ததோ அதெல்லாம் காட்சிப்படுத்தி வைத்தது. இனி இந்த புதிய அறிவியல் ஊடக வாய்ப்புகளையும் நம்ம பயன்படுத்தி கொண்டு என்னென்ன வடிவங்கள்லாம் செய்யலாம், சின்ன குறும்படம் செய்யலாம், மேற்கொண்டு என்னென்ன வடிவங்கள்லாம் அதை கொண்டு போக முடியுங்கிறத எண்ணி பார்த்து அந்தந்த வடிவங்களில் கொண்டு போகலாம். அப்படியான நிகழ்வுகளில் இது பண்ணலாம். இப்பொழுது மாநாட்டை இந்த டிசம்பர் திங்கள் இறுதி கிழமையில் ஒரு நாள், அதனுடைய காரி அல்லது ஞாயிற்றுக்கிழமை கூடியவரை இந்த திருக்குறள் பேரவையத்தில் இருக்கக்கூடிய உறுப்பாண்மை பெறுகிற அல்லது இணைகிற அனைவரும் தூய தமிழில் பேசுகிற ஒரு நடைமுறையை மேற்கொள்ளணும். கலப்பு சொல் இல்லாமல், ஆங்கில கலப்பு இருக்கக்கூடாது, வட சொல் கலப்பு இருக்கக்கூடாது. பெரிய வருத்தத்துக்குரியது திருக்குறள்னு பேசுகிறதே அது நம்ம ஆங்கில சொற்களெல்லாம் இணைத்து இணைத்து பேசுகிறோம்னா அது மிக பெரும் வருத்தத்திற்குரியது. அதை களையணும். ரெண்டாவது, சமய கருத்தாடல்களை நம்ம கூடியவரை இதுக்குள்ளார கொண்டு வரக்கூடாது, எந்த சமயமானாலும். ஐயா அவர்கள் ரொம்ப ஆர்வமாக லியாகத் அவர்கள் குறிப்பிட்டாங்க, அவர்களுக்குள் இங்கே இஸ்லாமியர்கள் நிறைய பெருவாரியாக இருக்கிறாங்க, அதுக்குள்ளார திருக்குறளை கொண்டு போகணுங்கிற நான் அவர் கருத்திலேயே சொன்னது ரொம்ப மகிழ்வுக்குரியது. அது தொடர்பாக திருக்குறளில் ஈடுபடக்கூடியவர்கள்லாம் நிறைய பேர் இந்த மாவட்டங்களில் இருக்கிறாங்க, அவர்களையெல்லாம் நம்ம இணைக்கலாம். எல்லா சமயங்களையும் கடந்து நம்ம இதை அடையாளப்படுத்தி ஆகணும். அதனால் இதுக்கு ஒரு மாநாட்டு ஏற்பாட்டு குழு ஒன்று அமைக்கணும். அந்த குழுவில் மாவட்டத்துக்கு குறைந்தது இருவராவது அல்லது ஒருவராவது இந்த மாவட்டங்கள்லேருந்து இருக்கணும். அந்த இருக்கிற அளவில் நீங்களாக ஒப்புகையும் சொல்லலாம், நான் இருக்கிறேன், அந்த அதாவது இருக்கிறேன்னு விரும்புறது அந்த பெயர் நோக்கி மட்டுமன்று, இந்த 6 மாவட்டங்களில் இருக்கிறவர்கள் நாம் முழுமையாக ஈடுபடுகிறோம் இந்த மாநாட்டில் அப்படிங்கிற ஒப்புகையோடு நான் இருக்கிறேங்கிறது மாதிரி இந்த அமைப்பின் சார்பில் நீங்கள் உங்களை அடையாளப்படுத்துங்க. சும்மா கையை உயர்த்தி கூட அடையாளப்படுத்திக்கலாம், குறித்து கொள்ளலாம். மேற்கொண்டு யாரை யாரெல்லாம் இணைக்கலாங்கிறத நாங்களும் கலந்து பேசி அந்த மாநாட்டு செயற்பாட்டு குழு என்கிற குழுவில் இருக்கிறோம். நம்முடைய ஐயா தமிழ் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழக அளவிலான பொதுச் செயலாளர் ஐயா நற்குமரன் இருக்கிறாங்க. ஐயா அவர்களுக்கு பெரும் துணையாக அவங்களுடைய வேந்தர், நம்முடைய இந்த வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக இருக்கக்கூடிய ஐயா விஸ்வநாதன் அவர்கள் பெரும் ஆர்வத்தோடு இதற்கு துணை நிற்கிறதான நிலையில் அவரும் இந்த கருத்தாக்கத்துக்கு பெரும் துணையாக இருக்கிறார். அதனால் நற்குமரன் அவர்கள் இந்த குழுவிலையும் ஒரு தலைமை பொறுப்போடு இயங்க வேண்டும் என்கிற வேண்டுகையும் வைக்கிறேன். நாம் எல்லாருமே யார் யாரெல்லாம் விரும்பி இதில் இணைகிறீர்களோ இப்போ சொன்னீங்கன்னா நான் குறித்து கொள்கிறோம். நம்ம அந்த குழுவை விரைவாக இது பண்ணுறோம். இதற்குன்னு ஒரு புலன குழுவை நாம் அமைத்து கொள்ளலாம். இந்த திருக்குறள் பேரவையத்தினுடைய வேலூர் மாநாட்டு புலன குழு என்பதாக அந்த புலன குழுவில் எல்லாருமே உங்களுடைய எண்களை பதிவு செய்து கொள்ளலாம். எந்த செய்தி ஆனாலும் உடனடியாக அந்த புலன குழுவில் வந்துவிடும். செய்திகளை நீங்களும் பதிவு, அது தவிர்த்த பிற செய்திகள் அதில் கூடியவரை தவிர்த்து விட்டு இந்த செய்திகளை, இந்த மாநாட்டை நோக்கிய செய்திகளை பற்றியான இதெல்லாம் நீங்கள் பதிவு செய்யணும். அந்த கருத்துக்களை அப்பொழுதுக்கு அப்பொழுது ஒருங்கிணைத்து கொண்டு வேலூர் மாநாடு தமிழக அளவில் ஒரு அதிர்வை தருகிறபடியான மாநாடாக ஒரு பேரெழுச்சியோடு நடந்தாகணும். தமிழை நெறிப்படுத்துவதற்கு, தமிழ் அறத்தை நெறிப்படுத்துவதற்கு, தமிழகத்தையே இன்னும் உலகத்தையே அந்த தமிழ் நோக்கி திருக்குறள் நோக்கி திருப்புவதற்கு இந்த மாநாடு ஒரு முத்தாய்ப்பாக நடக்கும் என்கிற முழு நம்பிக்கையோடு நாம் ஒன்று கூடி செயல்படுவோம். நீங்களாக யார் யார் இருக்கலாங்கிறத அடையாளப்படுத்துகிறபடி.
மாவட்டம் வாரியாக கேட்டுருங்க ஐயா, மாவட்டம் வாரியாக கேட்டுங்க.
சரி, வேலூர் மாவட்டத்தில்
ஐயா, இந்த மாநாட்டிற்காக என்னுடைய முதல் தொகையாக ரூபாய் 5000 ரூபாய்
சொல்லுங்க. சொல்லி
ஐயா முதல் பங்களிப்பு நீங்க அறிவிங்க ஐயா, நீங்களே
இல்லை இல்லை நீங்கள்
அறிங்க அறிவிங்க, சொல்லுங்கள்.
அறிவிச்சுங்க, நீங்களே அறிவிச்சுங்க.
ஐயா, இந்த மாநாட்டிற்காக முதல் தொகையாக ரூபாய் 5000-த்தை நான் இங்கே.
அருமை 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 அருமை.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஐயாவை ஒரு உறுப்பினராக போட்டு.
கட்டாயம். ரொம்ப மகிழ்ச்சி ஐயா லியாகத் அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியும் நன்றியும். இதில் இன்னொரு சிறப்புக்குரிய செய்தியும் நம்ம சொல்லி ஆகணும். திண்டுக்கல் மாவட்டத்தில் அந்த மாநாட்டில் நம்மளுடைய சிவகுமரன் என்கிற அவருடைய பெரும் பங்களிப்பு மிகவும் போற்றுதலுக்குரியது.
நன்றி நன்றி.
தற்செயலாக அவர் மறைவுற்றது நம்ம எதிர்பார்க்காத ஒரு பேரிழப்பு. அவரையே தமிழக அளவில் இந்த பேரவையத்தினுடைய பொருளாளராக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டிருந்தோம். அவரும் ஒப்புதலோடு தான் இருந்தார். திடுமென அவர் மறைவு. ஆனால் இந்த மாநாட்டில் தலைமை செயற்குழு ஒன்றை நம்ம அந்த மாநாட்டுக்கான செயற்குழு ஒன்றை அமைப்பது போலவே மாநாட்டிற்கான பொருளர் ஒருவரையும் நம்ம அமைத்தாகணும். அதையும் நம்ம தேர்வு செய்து எல்லாருடைய ஒப்புகையோடு நாமளும் கலந்து கொண்டு ஒரு பொருளரையும் அமைத்து கொள்ளலாம். அவர் முழுமையாக அந்த பொருளை கணக்கு வழக்கு வைத்துக் கொள்வது இறுதிப்படுத்தி நம்ம மாநாட்டினுடைய இதை நிறைவு செய்யலாம். அதனால் ஐயா அவர்களுடைய லியாகத் அவர்கள் அதை தன்னுடைய முதல் பங்களிப்பாக இதை கொடுத்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியும் உளங்கனிந்த நன்றியும் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ வேலூர் மாவட்டத்தில் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் சொன்னீங்கன்னா குறித்து கொள்கிறோம். வேறு யாரும் இது பண்ண ரொம்ப மகிழ்ச்சிங்க.
வேலூர் மாவட்டத்தில்.
ஒரு பெண் படிநிகராளியா நீங்கள் முதல்ல அறிவித்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. பெயர் வந்து Parvathi.
J Parvathi sir. J Parvathi.
சரி, மகிழ்ச்சி. ஒரே ஒரு வேண்டுகை தான், எல்லாரும் எண்ணி பார்த்தோம்னா நல்லது. எல்லாருடைய பெயரும் மதிப்புக்குரிய பெயர் தான். அதே சமயத்தில் நம்முடைய பெயர்கள் ஒரு சமஸ்கிருத பெயராகவும் பிறமொழி பெயராகவும் அமைந்து விட்டிருக்கு. அறியாமையால் நம்முடைய தலைமுறையினர்கள் நமக்கு பெயர் சூட்டி இருக்கிறாங்க. குறையா நினைக்க வேண்டாம். இருந்தாலும் அந்த பெயர் இருக்கட்டும். நாம் ஒரு தமிழ் பெயரை நாம் புனைப்பெயராக வைத்து கொள்ளலாம்.
பேரை வச்சு புனைப்பெயராக வச்சுக்கலாம்.
அதனால் ஆமாம், என்கிறேன்னு போட்டுக்கொள்ளலாம்.
என்கிறேன்னு போட்டுக்கலாம். என்கிறேன்னு போட்டு.
அதனால் உங்களுடைய பெயரை நீங்களே விரும்பி பின்னால் நீங்கள் புலனக்குழுவில் பதிவு செய்யுங்க. அவங்க முன்னால் முதன்மை பெயராக அடையாளப்படுத்தியிருப்பதற்கு அவங்களுக்கு மகிழ்ச்சியும் நன்றியும். அதே போல் அடுத்தவர்கள் சொல்லுங்கள். வேலூர் மாவட்டத்தில் வேறு
ஐயா குப்பன் பேர் எழுதி
இல்லை இல்லை, வேலூர் தான் அவங்களுக்கு.
ரெண்டு பேரா?
ஐயா
வேலூர் தான்.
அந்த பெண்பாளருக்கு இந்த ரூபாயை பரிசா கொடுங்க.
இல்லை, எந்த தோழர் வேற யாருன்னா வேற யாருன்னா போடலாம்.
மாவளே இங்க வாமா.
வேற யாருன்னா போடலாம். ஒருத்தர் சோழிங்கபுரத்துலேருந்து வந்திருக்காங்க, ராணிப்பேட்டில்.
அருமையா வளர்ந்துன்றாங்க.
ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு சங்கரை போட்டுருக்காங்க.
டேய், அந்த பாவாணர் பாட்டு பாடினாங்க கண்ணா.
வா தம்பி.
பாவலர் வாடா முருகா.
எழிலன், எழிலன் வா.
அவர் ஒன்று சொல்றாரு, என் பொருள் அறிவு என் தொழில் பணிவு எல்லாம் முதலில் தமிழ்தாய் கழிப்பேன் நன்மகன் வள்ளுவன் கீரன் மறைமலை நற்றமிழ் முழக்கம் நாள்தோறும் புரிவேன் பேச்சும் எழுத்தும் நடையும் செயலும் மூச்சும் தமிழாய் முழங்கிடுவேனே ஏச்சும் நகையும் இடரும் பாரேன் என் கடன் தமிழ்ப்பணி என்பதே பாரேன் இல்ல பெயர் தரும் மக்கள் ஒரு பெயர்கள் எல்லாம் தூய தமிழ் பெயரிடுவேன். இதை சொன்னவர் பாவாணர். பாவாணர் இதுக்கு அவருக்கு ஃப்ரெண்டு இங்க பெருஞ்சித்திரனாருக்கு ஃப்ரெண்டு இங்க ஒரு ஆள் இருந்தார், அண்ணல் தங்கோ. அண்ணல் தங்கோருடைய மகள் எனக்கு வாத்தியார் நாவுக்கரசி. அவங்க சொன்னதுனால நான் நாள்தோறும் திருக்குறள் எழுதுறேன். மவளே இங்க வாமா.
அது அவர்
அவர் கொடுத்துட்டீங்க, இவருக்கு கொடுங்க.
கொடுத்துட்டீங்க.
அவருக்கு
உங்களுக்கு கொடுத்துட்டேன். அவன் பேர் என்னம்மா?
பார்வதி.
பார்வதியா? பராசக்திம்மா. இந்தாம்மா, இந்தாம்மா கண்ணு. டேய் வாங்கடா, நான் பெரிய கொடுக்குறேன், வயசானவன் கொடுக்குறேன், நீ கலாம் கிட்ட பரிசு வாங்கணும்டா. யார்கிட்ட வாங்கணும்? ஜனாதிபதி கிட்ட பரிசு வாங்கணும்டா. உன்னுடைய உணர்வு எங்க வீட்டுல திருவண்ணாமலைக்கு வந்தா வாடா. நீ எந்த ஒரு கிருஷ்ணகிரியா?
ஐயா வேலூர் மாவட்டத்தில்
ஊத்தங்கரையா? எனக்கு அந்த பாவாணர் படத்தை பார்க்குறப்போ உன் மனசுல எப்படி ஊறிக்கிறாருன்னு என்னால் புணர முடியல.
ஐயா வேலூர் மாவட்டம் இன்னொருத்தர் வந்து வேலூர் மாவட்ட தமிழ் இயக்க செயலாளர் சம்பத்குமார் எழுதிங்க.
முதல்ல இங்க வந்திருக்கிறவர்கள் பதிவு செய்யுங்க.
வேற வேற யாருன்னா வேலூர் மாவட்டம் ஐயா சந்திரசேகரன் ஐயா பேர் எழுதுங்க.
வேலூரை பொறுத்த அளவுக்கு இன்னும் கூடுதலான பேர்கள் இணையிறது நல்லது தானே. ஐயா குப்பன் ஐயாவை இணைச்சாச்சு, சந்திரசேகரன் ஐயாவை இணைச்சாச்சு.
இல்ல நிகழ்ச்சி நடக்கிற வேலூர்ன்றதுனால கொஞ்சம் கூடுதலா இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஐயா வேறு அடுத்த மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டம்
ராணிப்பேட்டை. மாவட்ட செயலாளர் சங்கர் தமிழ் இயக்கம்.
இனியவன் என்கிற
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சரியா சொல்றாரு பாருங்க. இனிய
இன்னொருத்தர் நம்ம இவர் போட்டு
ஐயா அவர் பேர் எழுதுங்க.
தயாளம் போடுங்க ஐயா, தயாளம் போடுங்க.
ரெண்டு பேர் போதும். அவர் ஒண்ணு,
நான் வரப்போறேன். ஐயா அவர் வந்தா நானும் கூட வரப்போறேன். அதுக்கு ரெண்டு பேர் அவர் சரி,
பெயரை இணைத்துக் கொள்ளலாம்.
தயாளன் பேர் எழுதுங்க.
ஐயா பின்னாடி போய் சொல்கிறவர் நீங்கள் தான், அதனால தான் உங்கள் பேர்.
பெயர் புனை பெயரையும் பிறகு சொல்லுங்க.
ஐயா எனக்கு பாவாணர் அவர்கள் வந்து பிறைசூடி அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட
சந்திரசேகரனுடைய தமிழ் தான் அது பிறைசூடி.
பிறைசூடி அவர் வந்து என்ன அப்படிதான் சொல்லுவார்.
ஐயா ஐயா பாவாணர் கடைசியா இங்க தானே காட்டுப்பாடியில் தானே
பாவாணர் ஐயா.
ஆமா ஆமா.
ஐயா வந்து பார்த்துட்டு போவார் பாவாணர்.
அடுத்த மாவட்டம்
அவர் தலைமையில திருமணம்
தொடர்வண்டி நிலையம் காட்டுப்பாடியினுடைய எல்லா கடை தெருகளையுமே காட்பாடின்னு தான் போட்டிருக்காங்க. அதை கொஞ்சம் மாத்தணும்.
காட்டுப்பாடி
காட்டுப்பாடின்னு நம்ம பதிவை மாத்தணும்.
ஐயா ராணிப்பேட்டை லியாகத்.
ராணிப்பேட்டை.
ஐயா விசாரம்.
ஐயா வேற இருங்க ஒண்ணுன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்துல நீங்க வந்திருக்கிறது இறுதி நேரத்துல வரீங்க. நீங்க இணைக்கிறதுக்கு பேர் கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சி, உங்களுடைய ஆர்வத்தை வரவேற்கிறோம். ஆனா நேரத்துக்கு வந்து பழகணும்ல. ஒரு நம்ம நிகழ்ச்சி கோயிலுக்கு பார்த்தோம்னா பாப்பா ஓதுறான் 6 மணிக்கு ஓடிடுறாங்க நம்ம மக்கள். வர முடியலையா?
ராகவலம் போயிட போகுது, ஓடுறான் இங்க வரல. சரி, மகிழ்ச்சி. சொல்லுங்க, பெயர்? நரேன் என்பது தமிழ் இல்ல, குறிச்சிக்கிற விரைந்து ஒரு நல்ல தமிழ் பெயரை சூட்டிக்கிங்க.
அடுத்த மாவட்டம்.
அடுத்த ராணிப்பேட்டை, திருப்பத்தூர்.
திருப்பத்தூர்ல இருந்து யாரையுமே காணோம். நம்ம கேட்டு போட்டு.
சரி, போட்டுக்கலாம். தகடூர் மாவட்டத்துல
தர்மபுரி யாரும் வரல.
சரிங்க. கருமலை.
கருமலை வந்து
கருமலை வந்து எழிலனும் குரலனுமா? இந்த ரெண்டு பேருமே குறிச்சிக்கலாமா?
குறிச்சிக்கலாம்.
நல்ல இளைஞர்கள்.
திருவண்ணாமலையா?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை நம்ம கோதண்டராமன் ஐயா.
திருக்குறள் காமராசு ஐயா.
நாடு முழுக்க போயிட்டு இருக்காரு. ஐயா பேரு.
திருக்குறள் காமராசு, கோதண்டராமன்.
ஐயா பேரு.
வயசு இல்லை, இல்லை வேற ஒன்றும் இல்லை.
ஐயா அன்பு ஐயா, பொறியாளர் ஐயா நம்ம.
அன்பு வேலூர் மாவட்டம்.
வேலூர் மாவட்டத்தில் போடுங்க. வேலூர் தானே குடியாத்தம்.
வேலூர் மாவட்டத்தில் கூடுதலாக இன்னும் ஒருத்தர் ரெண்டு பேர் போட்டுக்கலாம்.
மிக மகிழ்ச்சி. இல்லை, வராதவங்க தகடூர்ல இருந்து வரல, நம்ம இணைச்சு வரலாம்.
நினைச்சுக்கலாம்.
ஐயா, செஞ்சி மாவட்டம் வந்து இந்த 6 மாவட்டங்கள்ல உள்ளடங்கலைங்கிறதுக்காக அது இல்லைன்னு பொருள் இல்லை, நம்ம கலந்து தான் இருக்கிறோம் எல்லாரும். என்னன்னா அந்த செஞ்சியை நடுப்படுத்தி எழுதுகிற பொழுது அந்த பொருளுக்குள்ளார வந்து இருந்தாலும் நிகழ்வை பொறுத்து மாநாட்டை பொறுத்து. மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்க ஐயா. திருநாவுக்கரசு ஐயா எல்லாரையும் ஒருங்கிணைத்து அழைத்து வந்திருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. பேரவை எப்படி செயல்படுத்தலாம்னு எண்ணணும்.